கரூரில் வறுமையிலும் செஸ் போட்டிகளில் வெற்றியை குவிக்கும் அரசு பள்ளி மாணவர்களான சகோதரர்களுக்கு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. ஆத்தூர் பிரிவு பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான 9ஆம் வகுப்பு படிக்கும் நிஷாந்த், 7ஆம் வகுப்பு படிக்கும் கமலேஷ் மாவட்ட, மாநில அளவிலான செஸ் போட்டிகளில் பதக்கங்களையும் கோப்பைகளையும் குவித்துள்ளனர். தாயார் உயிரிழந்த நிலையில் தந்தையும் உடல்நல பாதிப்பால் முடங்கியதால் தொடர்ந்து மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க பயிற்சி, நிதி, பயண வசதிக்கு அரசு உதவ வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கரூர் டிஸ்ட்ரிக்டில் யங்கஸ்ட்டு ரேட்டிங் பிளேயர் நான் தான். 16 வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு 18, 21 இப்படி வச்சுருக்கிறதுக்காக ஜிஎம் கோச் அரேஞ்ச் பண்ணால் நாங்கள் இன்னும் நல்லா விளாண்டு வேர்ல்டு சாம்பியன் கிட்ட கன்ஃபார்ம் போயிடுவோம். அதுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. செஸ்ஸுக்கு அடுத்தடுத்து மேல் ஸ்டெப் போகிறதுக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது ஹெல்ப் முடிஞ்சால் பண்ணு.
தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்று மாநிலத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்க தயாராக உள்ளதாகவும் எளிய மாணவர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.